ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் நான் முதலமைச்சராக வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நான் எதிர்பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா சீமான் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போத்தி நீங்கள் எந்த கட்சிக்காரங்களை ஒன்றாலும் கேளுங்களேன், சீமான்கிட்ட தகனம் பண்ணி வார்த்தைகளால் ஜெயிக்கவே முடியாது. அவர்கிட்ட எந்த மேடை இடும்பாவனம் கார்த்தி எடுத்துங்க, சாட்டை துரைமுருகன் எடுத்துங்க, அவங்க கட்சியில் எல்லாருமே பகுத்தறிவு உள்ளவங்களாக தான் இருப்பாங்களே. அவர் நிறுத்துகிற கேண்டிடேட்லாம் பார்த்துங்க, சம பங்கு, லேடிஸ்க்கும் சம பங்கு, ஜென்ஸுக்கும் சம பங்கு. நம்மளோட எதிர்கால சந்ததி, இப்போ எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, நான் என் காலம் முடிஞ்சிடும், அதுங்களோட காலம் வரும்போது நம்மளோட இயற்கை வளம் எல்லாமே கிடைக்கணும்னா சீமானுக்கு ஓட்டு போட்டால் அதெல்லாம் பாதுகாப்பாங்கன்னு. ஏன்னா இவங்களுக்கே மாற்றி மாற்றி போட்டு இங்கே நானாக மெழுகுவர்த்தி சின்னத்துலேருந்து நானாக சீமானுக்கு தான் போடுறேன். ஏன்னா எனக்கு என் தலைவன் கேப் மேதகு பிரபாகரன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், புரியுதுங்களா? சீமானுக்கு ஓட்டு போட்டால் நல்லாயிருக்கும் பிரதர்.
இப்போ வர இளைஞர்களாக மாறிட்டாங்க அப்படின்றாங்க.
தலை நான் கூட அஜித் ரசிகர், ஆனால் நான் விஜய் படம் பார்ப்பேன். படன்றது வேறு, அரசியலுன்றது வேறு, புரியுதுங்களா? அரசியலுன்றது வேறு. எனக்கு கூட தான் விஜய் பிடிக்கும். ஆனால் நம்மளுக்கு யார் வந்தால் நல்லா இருக்கணும், யார் ஆட்சி ஆட்சியாளராக தலைவராக வந்தால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஏன் இப்போத்தி யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் சோஷியல் மீடியாலாம் இல்லை, இப்போ எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மீன் சீமான் ஸ்பீச்சை கேட்டிங்கனாலே ஒரு கூஸ் பமாக இருக்கும், ஒரு வைப்ஸ் தான் அது. நான் நவுத்தவே மாட்டேன், ரீல்ஸ் பார்த்துன்னு வச்சுக்க, முழு ஸ்பீச்சை பார்த்தா தான். யாருக்கு அந்த தைரியம் இருக்குது சொல்லுங்கள்? நீ பேனா வை, நான் வந்து உடைக்கிறேனா இல்லையான்னு பாரு ஒரு நாள். நீ நீ எல்லாத்துக்கும் அவர் மாநாடு போடுறாருல, மரத்துக்கு மாநாடு, கடலம்மாக்கு மாநாடு, எல்லாத்துக்குமே நீருக்கு மாநாடு. அவர் சொல்கிற விஷயம்லாம் கருத்துலாம் கேட்டு பார்த்துறீங்களா? சீமான் கட்சியில் இருக்கவங்க ஒரு ஒரு ஆளுமே சரி, படித்தவனாகவும் பகுத்தறிவும் உள்ளவனாகவும் தான் இருப்பான். இந்த தற்குறி கூட்டம் இதுங்களாம் தான் அறிவு இல்லாமல்ல நடிகர் நடிகர்னு அப்படி ஃபேன்ஸுன்றது வேற, ஃபேன்ஸுன்றது வேற, புரியுதுங்களா? சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்
கண்டிப்பாக சீமானுக்கு தான் ஆதரவா?
கண்டிப்பாக பிரதர். நானும் இல்லை, என் பிள்ளைங்களுக்கும் நான் சொல்லி வளர்ப்பேன். என் பிள்ளைங்களுக்கும் பெருசாக ஆகும்போது சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பாருங்களேன். அவர் தான் சொல்கிறாருல்ல, நீங்கள் கொடுத்து தான் பாருங்களேன். காசுக்காக அவர் கட்சியில் இருக்கவங்க சீட்டை அவர் கொடுக்குறது, நீ காசை பார்த்து பதவி பார்த்து என்கிட்ட நீ வேலை செஞ்சேன்னா என் கட்சியிலே இருக்காத. நான் அவருக்கு தெரியும். அதே மாதிரி அவங்க கட்சி பொதுக்கூட்டம் பார்த்துருக்கீங்களா? அவங்க கட்சி மீட்டிங் முடிஞ்சவொடனே சேர் அடுக்கிறதுலேருந்து ஒரு வாட்டர் பாட்டிலு எம்டி கேனோ எல்லா கட்சி மீட்டிங்கும் நடக்கும்போது பாருங்கள், ஒயின் ஷாப் ஃபுல்லாக நிறைஞ்சி போயிருக்கும். என்ன ஆனால் சீமான் கட்சி பொதுக்கூட்டத்தில் போய் பாருங்கள், இல்லை ஒரு மாநாட்டில் போய் பாருங்கள், பக்கத்துலேயே ஒயின் ஷாப் இருந்தால் கூட சரி, சீமான் கட்சி ஆளுங்க அப்படி போக மாட்டாங்க. குடியாரங்க கிடையாது, எல்லாருமே தான் குடிப்பாங்க. குடின்றது வேற பிரதர். நான் அவரோட பேச்சை கேட்கறதுக்குன்னே அங்கே கூட்டம் கூடும், புரியுதுங்களா? சரி பிரதர்.
நன்றி.